வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நீண்ட நாள் கழித்து 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் CLERK, அதாவது எழுத்தர் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான பேசிக் சேலரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 30,000 பர் மந்த்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு தேர்வுமே கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. யாருக்குமே தெரியாத ஒரு சூப்பரான டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போது வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த அறிவிப்பில் எவ்வளோ காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க, இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெலாம் எந்த அட்ரஸ் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் போடுற வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆடுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலேருந்து உதவி சமையலர் இதுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்குன்னு சொல்லி தனியாக வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதே கோவிலில் இருக்குதான் எழுத்தர் இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோவை சைடில் ஒட்டிருங்க. ஒட்டி முடிச்சு சிக்னேச்சர் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட பேர், அதுக்கப்புறம் உங்கள் தந்தை, கணவர் அல்லது பாதுகாவலன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு பிறந்த தேதி, வயது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஜெராக்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாலினம் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க, உங்கள் நிரந்தர முகவரியும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் 12 இலக்க ஆதார் எண் கேட்டிருக்காங்க, அந்த ஆதார் எண்ணை கொடுத்துட்டு அதோட ஜெராக்ஸை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அதுக்கப்புறம் உங்கள் மதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி சொல்லியிருக்காங்க, அதையும் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு 1/7/2024 அன்றைக்கி 18லேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. அது நீங்கள் இருக்கான்னு பார்த்துட்டு உங்கள் ஏஜ் என்னன்னு கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கல்வி தகுதி, நீங்கள் அதிகபட்சமாக என்ன கல்வி தகுதி முடிச்சிருக்கீங்க, இல்லை இந்த வேலைவாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலும் சரி 10th pass அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தா மட்டும் போதும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தகுதி உங்ககிட்ட இருக்கா, இந்த டைப்பிங்கு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கு இல்லை கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் மாதிரி எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைனா விட்டுடலாம், ஒன்றும் கட்டாயம் கிடையாது, இருந்தால் நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க அரசு பதிவு பெற்ற அதிகாரியிடம் ஒரு நன்னடத்தை சான்று கேட்டிருக்காங்க. 6/8/2024க்கு அப்புறம் வாங்கினதாக இருக்கணும். ஒரு நன்னடத்தை சான்று வாங்கி அதோட ஜெராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று இறுதியாக நீங்கள் படித்து முடிச்சிருப்பீங்க தெரியுமா, பள்ளி அல்லது கல்லூரியில் போய் வாங்கி அதோட ஜெராக்ஸை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணி அனுப்பிடுங்க.
அனுப்பி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மேலே எதுவும் எஃப்ஐஆர் இருக்கா, அது வந்து கிளியர் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்து கிளியர் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில் கொடுங்க, இல்லைனா விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண போகிற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எதுவும் முன் அனுபவம் இருக்குது, நீங்கள் எங்கேயாவது வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணிவிட்டு எத்தனை வருஷம் நீங்கள் அங்கே வேலை பார்த்தீங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுங்க. இல்லைனா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில் உங்கள் சொந்தக்காரங்களோ உங்கள் அம்மா அப்பா அல்லது உங்கள் தம்பி தங்கை இவங்க யாராச்சும் வேலை பார்த்துருந்தாங்கன்னா அவங்க சேர்ந்த நாள், அவங்க என்ன கோயிலில் வேலை பார்க்காங்கன்னு சொல்லி அந்த டீட்டெயில் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த பாக்ஸை எம்டியாக விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இதில் உங்கள் தந்தை பேர், உங்கள் பேர் கொடுத்துட்டு சைடில் இடம், நாள், விண்ணப்பம், விண்ணப்பதாரன் கையெழுத்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கொடுத்துங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்னலாம் அட்டாச் பண்ணி சொல்லி அவங்களா டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளி சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை நகல், இந்து மதம் சேர்ந்தவர் என்பது நிரூபிக்கிறதுக்காக உங்கள் ஜாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க, அதோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கல்வி சான்றிதழ் நகல், நன்னடத்தை சான்றிதழோட நகல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நன்னடத்தை மட்டும் ரெண்டு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த ரெண்டையுமே அட்டாச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் முன் அனுபவம் இருந்துச்சுன்னா அதோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட ஒரு 25 ரூபா ஸ்டாம்பை ஒட்டி 10x10 post கவரில் உங்கள் சுய முகவரியை எழுதி நீங்கள் இதோட அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்படி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த கவர் மூலியமாக உங்களை கூப்பிடுவாங்க. ஒன்ஸ் இதெல்லாம் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் பெரிய ஒரு போஸ்ட் கவர் எடுத்துருங்க. எடுத்து முடிச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் அந்த போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக நல்லா தெரியிற மாதிரி நீங்கள் அது மேலே மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்க இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கு அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் சென்ட் பண்ணுற லாஸ்ட் டேட்னு எடுத்துட்டிங்கன்னா 7/9/2024 வரை நீங்கள் சென்ட் பண்ணலாம். அதுக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி வச்சுருங்க. ஒன்ஸ் இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணித்தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.